Praise Lord. இன்றைய தியானத்திற்கு ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தேவனோடு ரகசியம் பேசுகிறான். இவ்வசனத்தை குறித்து தியானிக்கும் போது அந்நிய பாஷையில் பேசுவதில் நமக்கு நிறைய நன்மைகள் உண்டு. முதலாவதாக நம்மளுடைய பக்தி விருத்திக்கு ஏதுவாக இது இருக்கிறது. அதாவது நமக்குள்ளார இருக்கிற அந்த அனல் தணியாம காத்து கொள்வதற்கு அந்நிய பாஷை உதவுகிறது. அடுத்ததாவது அபிஷேகம் நுகத்தை முறிக்கும். இந்த அபிஷேகத்துல இந்த ஈவு அந்நிய பாஷை என்னும் வரம் மிகுதியான பங்கை வகுக்கிறதா இருக்கிறது. அப்ப அந்நிய பாஷையில பேசும்போது என்ன ஆகுன்னா, அநேக விதமான நுகங்கள், கட்டுகள், நமக்குள்ளாக இருக்கிற கட்டுகள், நுகங்கள் உடைத்தெறிய ஆஹ் அந்நிய பாஷை வரம் உதவுகிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இந்த மரணம் ஜீவன் நாவின் அதிகாரத்துல இருக்கிறது. ஆஹ் நம்மளுடைய நாவை வந்து ஆண்டவர் ஒரு கூர்மையான பட்டயமாக தான் வைத்திருக்கிறார், அப்படிதான் பார்க்கிறார். ஆஹ் அப்போ இந்த நாவுல வந்து நம்ம தேவையில்லாத வார்த்தைகளை பேசுவதற்கு பதிலாக, இல்லை இன்னொரு வசனம் எடுக்கணும்னா, பிரசங்கி இருக்குன்னா, அந்த ஆண்டவர் வந்து சொல்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, தேவன் உயர வானங்கள்ல நீ பூமியில இருக்கிறதுனால உன் வார்த்தைகள் குறைவாக இருக்கட்டும், மிகுதியான வார்த்தைகளால அலப்பி நீ ஜெபம் பண்ணாதன்னு அந்த வார்த்தைக்கு அர்த்தமாக இருக்கிறது. அப்போ நம்ம அந்நிய பாஷையில பேசும்போது என்னன்னா, ஆவியானவர் நமக்காக வாக்கு கடங்கா பெருமூச்சோடு வேண்டுதல் செய்கிறதா இருக்கிறார். அப்போ என்னன்னா, தேவனுக்கு சித்தமாய் நம்ம ஜெபிப்பதற்கு அந்நிய பாஷை உதவுகிறது. அப்ப இத்தனை நலன்கள் அந்நிய பாஷையில இருக்கிறது. இது குறைவாக நம்ம எண்ணவே கூடாது. ஏன்னா பவுலே சொல்லுகிறார், எல்லாரையும் விட நான் அதிகமாக அந்நிய பாஷையில பேசுகிறேன்னு சொல்லுகிறார். ஏன்னா அது பக்தி விருத்தியை உண்டாக்கி கொண்டே இருக்கும், நமக்குள்ளா இருக்கிற அனலை ஊட்டி கொண்டே இருக்கும். ஆகையால் இன்றைக்கு நீங்க யாராவது அந்நிய பாஷை வரம் பெற்று பேசாம இருந்தீங்கன்னா, அதை அந்த அனலை தணித்து விடாதீங்க. இன்னும் அதிகமாக்க, உங்க அபிஷேகத்தை அதிகரிக்க, உங்க அனலை மூட்டிக்கொள்ள நீங்க இன்னும் அதிகமாக அந்நிய பாஷையில பேசுங்க, ஜெபிங்க. அடுத்ததாக நான் இன்னும் பெறவில்லை, ஆனா பெற வாஞ்சிக்கிறேன்னு இருக்கிறவங்க, ஆண்டவர் ஒரு வார்த்தையை தருகிறார். வசனம் என்ன சொல்லுகிறதுனா, பொல்லாதவராக பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை தரும்போது பரம பிதாவாகிய நான் பரிசுத்த ஆவியை தராமல் இருப்பேன். அப்போ பரிசுத்த ஆவியோட ஒரு முக்கிய அடையாளம் என்னன்னா அந்நிய பாஷை வரம். அப்போ நிச்சயமாக நீங்கள் வந்து தாகத்தோடு கேட்கும் போது மாம்சமான யாவர் மேலும் அவர் ஆவியை ஊற்றுகிறவராக இருக்கிறார். அகில இன்றைய தினத்துல நம்ம ஜெபிக்க போகிறோம். அன்பின் பரலோக தகப்பனே, ஆண்டவர் யாரெல்லாம் அந்த அபிஷேகத்துக்காக ஏங்குறாங்களோ, அந்நிய பாஷையின் வரத்திற்காக ஏங்குறாங்களோ, அவங்களெல்லாம் நிரப்புங்கப்பா, முழுமையாக நிரப்புங்க. பக்தி விருத்தி உண்டாகட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ராஜா. இன்னும் உம்மோட ரகசியங்கள் பேசட்டும் அப்பா, நுகங்கள் உடையட்டும் அப்பா, கட்டுகள் அவிழ்க்கப்படட்டும் அப்பா. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபித்து ஜெயங்கள் எடுக்கிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.